கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கான வேத வசனம் பிரசங்கி பத்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தின் பின்பகுதி, அடைப்பை பிடுங்குகிறவனை பாம்பு கடிக்கும். உதாரணத்திற்கு நாம் பார்ப்போமானால், சீன பெரிய மதில் சுவர், கிரேட் வால் ஆஃப் சைனா, உலக அதிசயங்களில் ஒன்றாகும். அது நாலாயிரம் மைல்கள் நீளமுள்ளதாகவும் வடபுறத்திலிருந்து வரும் தாக்குதலுக்கு சீனாவை தப்புவிப்பதற்காக கட்டப்பட்ட ஒரு பாதுகாப்பான சுவராகும். அதை கட்டியவர்கள் அந்த சுவரை மிகவும் உயரமாக கட்டியதால் அதன் மேல் யாரும் ஏறிவிட முடியாது. மிகவும் தடிப்பமாக இருப்பதால் அதை ஊடுருவ முடியாதபடியும், மிகவும் நீளமாக கட்டியதால் அது சுற்றி வர முடியாதவாறும் மிகவும் பாதுகாப்பாக அதை மிகுந்த ஞானத்தோடு கட்டி முடித்தார்கள். அப்படி பாதுகாப்பாய் கட்டியிருந்த போதிலும் அது கட்டி முடித்த நூறு வருடங்களில் சீனாவை மூன்று முறை எதிரிகள் படையெடுத்து வந்து தாக்குதல் நடத்தி உள்ளே வந்தார்கள். ஆனால் யாரும் அதை அந்த சுவரை தாண்டவோ உடைக்கவோ இல்லை. பின் எப்படி சாத்தியமாயிற்று? அந்த சுவரில் பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை காவல் காத்த வீரர்களுக்கு படையெடுத்து வந்தவர்கள் லஞ்சம் கொடுத்து அந்த காவலாளர்கள் கதவுகளை திறந்து விட்டபடியால் அவர்கள் மிகவும் எளிதாக உள்ளே நுழைந்து ஆக்கிரமித்தார்கள். அந்த சுவர் எத்தனை வலிமையாக கட்டப்பட்டிருந்த போதிலும் அதன் பலன் அதன் கதவை காப்பவர்களின் கைகளிலேயே இருந்தது. நமக்கும் கூட ஆண்டவர் கண்கள், காதுகள், நாவு என்னும் கதவுகளை கொடுத்துள்ளார். நாம் எத்தனைதான் ஆவிக்குரியவர்களாய் இருந்தாலும், மிகவும் வல்லமுள்ளவன் என்று நினைத்திருந்தாலும், காணக்கூடாத காரியங்களையும் கேட்கக்கூடாத காரியங்களையும் பேசக்கூடாத காரியங்களையும் பார்த்தால், கேட்டால், பேசினால் சத்துரு எப்படியும் உள்ளே நுழைந்து விடுவான். அவனது தந்திரங்களுக்கு நாம் எதிர்த்து நின்று அவனை ஜெயிக்க வேண்டும். கர்த்தர் கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவரையும் சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். சத்துரு உள்ளே நுழையாதபடி நம்மை சுற்றிலும் வேலி பாதுகாப்பா இருக்கிறது. சத்துரு எத்தனை தடவை சுற்றி வந்தாலும் அவன் நம்மை வந்து தாக்க முடியாது. ஆனால் நாம் அந்த வேலியை தாண்டி வந்தால், அவர் நம்மை சுற்றி வைத்திருக்கிற அடைப்பை பிடுங்கினால் நிச்சயம் பாம்பு கடிக்கும். அதாவது நாம் பாவம் செய்வோமானால் நம் நாவினால், காதுகளால், கண்களினாலே தேவையற்ற காரியத்தில் ஈடுபடுவோமானால், கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வோமானால், நம்மை சுற்றி இருக்கிற வேலியை நாமே எடுத்து போட்டு அடைப்பை பிடுங்கி போடுகிறோம். அப்பொழுது சத்துரு மிகவும் எளிதாக உள்ளே நுழைந்து விட நாம் இடம் கொடுக்கிறோம். கணவன் மனைவி மாறி மாறி வார்த்தைகளை பேசி சண்டையிட்டுக் கொள்ளும் போது நாவை சத்துருவுக்கு கொடுத்து விடுகிறோம். நம் வாழ்வில் உள்ள அடைப்பை பிடுங்கி விடுகிறோம். நம் குடும்பம் சத்துருவின் தந்திரங்களுக்கு திறந்து விடப்பட்டு விடுகிறது.
இந்த நாட்களிலே சீரியல் நாடகங்களுக்கு அடிமைப்பட்டோர் அநேகர். கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் அதை பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பவர்கள் அநேகர் உண்டு. அதை கண்டு தங்கள் மருமகள்களை மோசமாக நடத்தும் மாமியார்களும் உண்டு, மருமகளும் உண்டு. கணவன் மனைவிக்கும் இடையே வரும் பிரச்சனைகளுக்கும் இந்த நாடகங்கள் சில வேளையில் காரணமாய் விடுகின்றன. நாம் ஜாக்கிரதையாக இவைகளுக்கு விலகி ஜீவிக்க வேண்டும். நாம் காண்கிறதை குறித்தும் கேட்பதை குறித்தும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சீன மதில் சுவர் எத்தனை வலிமையுள்ளதாக இருந்தாலும் அதையும் மீறி எதிரிகள் உள்ளே வர முடியும் என்றால் நாம் நம் வாழ்க்கையை எத்தனை பத்திரமாக காத்து கொள்ள வேண்டும். தேவன் நம் வாழ்வில் கிருபையாக கொடுத்துள்ள வேலியை நாம் எரிந்து போட்டு விடாதபடிக்கு, அடப்பையை பிடுங்கி விடாதபடிக்கு நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் காத்து கொள்வோம். தேவன் தாமே அந்த வார்த்தைகளை கொண்டு உங்கள் ஒவ்வொருவரையும் காத்து பலப்படுத்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.